அரை மூட்டை பொன்னாடையை வச்சுக்கிட்டு ஒரு மணி நேரமாக போத்திக்கிட்டு அப்புறம் வந்தவொடனே நடிகர்கள் அதை செய்யலை இதை செய்யலை அப்படின்னு குத்தம் கண்டுபிடிக்கிறது. இதெல்லாம் நாடகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அந்த பொன்னாடையெல்லாம் போத்தணும் முதல்ல, சரியா?
ம்.
அதனால இங்கே அமைந்து கொண்டிருக்கும் என்ன ஊருங்க மாமா? செம்பனஞ்சேரி கிராமத்தார்களுக்கு என் சார்பாகவும் எங்கள் கடை குடும்பத்தின் சார்பாகவும். ஏய் பூதி சும்மா முதல்ல.
ஊர் பேரை முழுசா சொல்லுக்கா பாப்போம்.
செம்பொன் இருந்துச்சியாடா, வாயில நுழையாதரா சும்மா.
ஆ, இதுவே உனக்கு
அது நுழையாதுல.
இங்கே அமைந்து கொண்டு இருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே போல எங்கள் நாடக கலைகளை ரசிக்க வந்த திருச்சுழியிலிருந்து மறுபடியும் வந்திருக்கிறாங்க.
நுழையலையா?
வந்து முன்னால் உட்காந்துருக்கியே, நாங்கள் என்னத்தை செய்கிறது எதை செய்கிறதுன்னு உண்மையே புரியாமல் ஒருத்தர் புலம்பிக்கிட்டு கிடக்கிறேன்.
அம்மா
அதனால நிறை இருந்தாலும் சரி குறை இருந்தாலும் சரி, ஆமாம் நீங்கள் உங்கள் புள்ள மாதிரி எங்களை ஏற்றுக்கணும். ஆமாம், அதனால ஆரம்பிச்சிருமா. இங்கே யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டு இருக்கும் அன்பு உள்ளத்துக்கு சூத்த கருவாடவர்களுக்கும், உங்கள் தம்பி பேர் என்ன?
ரெடி ரெடி.
அந்த தம்பி பேர் இங்கே யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டு அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக நினைத்துக் கொண்டு, அதே போல் ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாகவும், என் அன்பு கணவர் கிடாத்திருக்கை முருகன் அவர்கள் சார்பாகவும்.
கணவரா?
என்னது நேத்தே சொன்னலம்மா உன்னை சொல்லாதான்னு சொல்லிட்டு.
எத்தனாவது?
என் புருஷன் சொன்ன நான் பொங்கிக்கிட்டு வருதா உனக்கு? நான்லாம் புருஷன் சொல்லலைன்னு பல பேர் ஏங்கி சாவுறாங்க,
யார் யாரு?
அப்ப காலையில் காரில் தான்
ஞாபகத்தில் வச்சுக்காது.
எங்க பட்டியலை சொல்லுங்க.
வந்திருக்கேன், காலையில் வீட்டுக்கு வா கூட்டி போயிடுறேன்.
உன் வாயை மூடு கொண்டு விடு.
நான் சொல்லவா?
அதனால ஆரம்பிச்சிருமா.
ரெடி.
நீ பொட்டு வச்ச தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடம், நான் தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதோ.
ஏ ஒட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்.
நான் தொட்டு தொட்டு இழுத்து வரும் மாமா ஜோரான தங்கரதோ. நான் தங்க கட்டி சிங்க குட்டி
ஓ பேரையெல்லாம் பட்டி தொட்டி.
பொட்டு வச்ச தங்க கொடம் மாமா ஊருக்கு நீ மகுடம், நான் தொட்டு தொட்டு இழுத்து வரும் மாமா ஜோரான தங்கரதோ.